வணக்கம் தமிழக மக்களே. தமிழ்நாட்டில் அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆட்சி ஒன்று நட நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்பு எவ்வளவோ பாவம், குற்றம், தவறு, திருட்டு எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இனிமேல் நடக்காது. தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில், தமிழக மக்கள் ஆட்சியில் கெட்டது நடக்காது, தீமை நடக்காது, பாவம் நடக்காது, குற்றம் நடக்காது. அதானே உங்களுக்கு வேணும்? அதானே உங்களுக்கு வேணும்? தமிழக மக்களுக்கு நடக்கும், நீதி கிடைக்கும். தமிழ்நாடு நூறாவது பத்தாவது இடத்தில் உள்ள தமிழ்நாடு ஒம்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சுன்னு தமிழக வெற்றி கழகத்தால் தமிழ் மக்கள் உழைப்பினால் முன்னேறும், வளரும். நேர்மையால் வளரும், நீதியால் வளரும், உண்மையால் வளரும், சத்தியத்தால் வளரும், நல்ல எண்ணத்தால் வளரும், நல்ல செயலால் வளரும் வளரும் தமிழக வெற்றி கழகம். உங்கள் ஜனநாயகன் முதல் இசை பாட்டு நாளை வெளியாகிறது, எட்டாம் தேதி நவம்பர். அனைவரும் கேளுங்கள், கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள்.